உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பு நண்பர்களே, என்னுடைய யூடியூப் சேனலில் இருபத்தி ரெண்டு நாயன்மார்களை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்பேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நான் சொல்ல எத்தமித்தேன். ஆனால் என்னுடைய சேனலில் இருபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இதற்கு இந்த நாயன்மார்களை சொல்வதற்கான மூல காரணமாக இருந்த சேக்கிழாரை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சொன்ன நான் இருபத்தி ரெண்டு நாயன்மார்களோடு நிறுத்தி கொண்டதற்கு காரணம், கோட்புலி நாயனார் என்கின்ற ஒரு நாயனாரை பற்றி நான் கலந்தாய்வு செய்கின்ற போது, ஒரு கதை என்றால் ஜீவன் இருக்க வேண்டும், எதுகை முக முகனை இருக்க வேண்டும், சொல்லாடல் இருக்க வேண்டும், கருத்து இருக்க வேண்டும், ரசனை இருக்க வேண்டும். சொல்லுகின்ற போது நாம் அதில் லயத்து பேச வேண்டும். ஆனால் இந்த கோட்புலி நாயனாரை பற்றி பேசுகின்ற நம்படுகின்ற போது அதில் முழுக்க முழுக்க வன்முறை கலந்ததாகவே எனக்கு தெரிந்ததால், அத்துடன் நாயன்மார்களை பற்றி நான் என் மனம் தயங்கியது, என்னால் சொல்ல முடியவில்லை. ஏன் என்று சொன்னால், மகாபாரதத்தை இயற்றுகின்ற போது என்ன காரணம் என்றால், வழமதி ஆட்கொண்டானிடம் இந்த ஸ்ரீவில்லிபுத்திரா தன்னுடைய சகோதரர் சொத்து சண்டைக்காக முறையிடுகின்ற போது அந்த வழமதி ஆட்கொண்டான் சொல்வார், மிகப்பெரிய புலவரான ஸ்ரீவில்லிபுத்திராரே, நீங்கள் இந்த சொத்துக்காக என்னிடம் வந்திருக்கிறீர்கள், வடமொழியில் இருக்கக்கூடிய மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயர்த்து தாருங்கள், உங்கள் சொத்து பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் என்றார் இந்த வழமதி ஆட்கொண்டான். அதற்கு உடன்பட்டு செவிசாய்த்த இந்த ஸ்ரீவில்லிபுத்திராரோ மகாபாரதத்தை எழுதுகிறார். அறுபத் அதாவது பதினெட்டு அக்ரோணி சேனா சங்கங்களும் அழிந்து போகிறது. இந்த துரியோதனன் பீமனால் தொடைமுறிந்து இறந்து கிடக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு வன்மை கல வன்முறை கலந்த ஒரு கதாபாத்திரத்தை அவர் எழுதவே முற்படவில்லை, தயங்கினார். ஏன் என்று சொன்னால், சொத்து சண்டைக்காக சகோதரர்கள் அடித்து கொண்டு மாண்டார்களே என்பதற்காக தன்னுடைய சொத்தே வேண்டாம் என்று இந்த இந்த ஸ்ரீவில்லிபுத்திரார் தன்னுடைய சகோதரனுக்கே சொத்தை கொடுத்து விட்டார் என்று இந்த ஸ்ரீவில்லிபுத்திரார் ஏற்றிருப்பார். அதே போலத்தான் ஒரு செயலை நான் ஏற்றுகின்ற போது, சொல்லுகின்ற போது, ஒரு விஷயத்தை நாம் பகிர்ந்து கொள்ள போது முழுக்க முழுக்க வன்முறை ச கலந்த ஒரு நாயன்மாரை பற்றி என்னால் அதற்கு மேல் சொல்ல முற்படவில்லை அன்பு நண்பர்களே. ஏனென்று கேட்டால் மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த பெரிய புராணத்தின் சேக்கிழாரை பற்றிய மட்டுமே உங்களோடு இப்போது நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த சேக்கிழார் என்பவர் யார், அவர் எங்கு பிறந்தார் என்றால் குன்றத்தூரில் பிறந்தவர். இந்த சேக்கிழார் பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். தாய் தந்தை பெயர் வெள்ளியங்கிரி, தாய் பெயர் அழகம் பிள்ளைக்கும் முதல் மகனாக பிறந்தார். இவர் தம்பியும் இருந்தார், அவள் பல்லவராயர் ஆவார். இப்படி வேளார் மரபை சேர்ந்த இந்த சேக்கிழார் எப்படி அனபாய சோழன் இரண்டாம் குலோத்துங்கன் என்று சொல்லப்படுகின்ற அனபாய சோழன் முதலமைச்சரானார் என்றால், அந்த அனபாய சோழன் என்ன கேட்டான், அவை அவைக்களத்திலே இந்த சேக்கிழாரின் தந்தையாரிடம் கேட்டான், உலகில் எது பெரியது? அதாவது அவர் சொன்ன வார்த்தை என்றால், மலை பெரியதா, கடல் பெரியதா, உலகில் பெரியது எது என்று கேட்டார். உலகில் பெரியது எது, கடல் பெரியதா, மலை பெரியதா? இதற்கு அந்த வெள்ளையங்கிரியும் தந்தையார் பதில் சொல்ல பதில் சொல்ல முடியாமல் தன்னுடைய மகனான சேக்கிழாரிடம் சென்று இதற்கான விளக்கத்தை நீ சொல்ல வேண்டும் சொன்னார். அவர் அரண்மனைக்கு வருகிறார் சேக்கிழார். அப்போது அவர் சொன்ன கோடிட்டு காண்பித்த என்ன விஷயம் என்றால், திருக்குறளை கோடிட்டு காண்பிக்கிறார். நிலையில் திரியாத தடங்கினியான் தோற்றம் மலையினும் மானப்பெரியது என்று சொன்னார். இரண்டாவதாக பயன்தூக்கார் செய்த உதவியின் நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது என்று சொன்னார் சேக்கிழார். மூன்றாவதாக விளக்கம் கொடுக்கிறார், காலத்தினால் செய்த நன்றி சிறிதனும் ஞானத்தினால் மானப்பெரிது என்று இந்த குறளை மேற்கோள் காட்டிய பிறகு அறிவுச்சிறந்தராக இருக்கக்கூடிய சேக்கிழாரை அவருக்கு பெயர், அவருடைய சேக்கிழார் என்பவர் புனைப்பெயர் என்னவென்றால் அவருக்கு அருள்மொழி தேவன் என்றே பெயர். அருள்மொழி தேவனை சேக்கிழார் என்று பட்டமிட்டு அவருக்கு தன்னுடைய அவையில் முதலமைச்சர் பதவியாக கொடுக்கிறார் இந்த அனபாய சோழன். அனபாய சோழன் அவையில் இவர் இருக்கிறார். இருக்கின்ற போது இந்த அனபாய சோழன் சீவக சிந்தாமணியை என்கின்ற ஒரு நூலை இயற்றுகின்றான். அது திருத்தக்க தேவரால் இயற்றப்பட்ட இந்த சீவக சிந்தாமணி இருக்க இருக்கிறது. இந்த சீவக சிந்தாமணி இலக்கிய நூல்தான் இருந்தாலும் இந்த இலக்கிய நூல் காமரசனையுடைய இருக்கிறது. இன்மைக்கும் மறுமைக்கும் இந்த நூல் பயன்படாது என்று அங்கே இருக்கக்கூடிய ஊர் ஊர் பெரியோர்கள் தனவான்கள் வந்து இந்த அருள், அதாவது அருள்மொழி தேவன் என்றக்கூடிய இப்பின்னால் அவருக்கு பட்டப்பெயராக வந்தது சேக்கிழார். சேக்கிழார் முறை முறையிடுகின்ற போது என்ன இது, தன்னுடைய மன்னன் என்பவன் நாட்டையும் மக்களையும் காக்க வேண்டும், போர் புரிய வேண்டும், போரெல்லாம் புரியாது இன்ப களியாட்டிலே களியாட்டத்திலே நிலைந்து கிளை நிலைத்து கிளைத்திருந்தால் இந்த நாடு எப்படி வல்லமை பெற என்று அறிந்தான், உணர்ந்தான். அந்த சேக்கிழார் சென்று அனபாய சோழனும் நிற்கின்றார். அனபாய சோழன் என்றும் அறியாதவர் இன்று வந்திருக்கிறாரே, யாதும் புரியவில்லை என்று, வாருங்கள் சேக்கிழாரே, வந்த நோக்கம் என்ன என்று கேட்கின்ற போது சேக்கிழார் சொல்லுகின்றார், மன்னர் மன்னா, நமது நாட்டில் அனைவரும் சீவக சிந்தாமணி என்ற சமண நூலை படிக்கின்றார்கள். நீங்கள் சமண சமயத்தை தழுவி அந்த நூலை நீங்கள் செம்மெடுத்து படிக்கிறீர்கள். ஆகையால் மக்களும் மன்னனும் இந்த காமநூலை படிக்கின்ற போது மக்கள் எவ்வழியோ மன்னனும் மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி செல்வார்கள். ஆனால் இந்த ஒரு ஆவது திருக்குறள் என்றால் முதல் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அறம் பொருள் இன்பம் என்ற முதல் அறம் சார்ந்த வாழ்வியை நாம் முன்னெடுக்க வேண்டும். அதை தவறிவிட்டார்கள் என்றார். அதற்கு அனபாய சொல்லுகின்றார், நான் படிக்கின்ற நூல் இன்ப நூலாக இருக்கலாம், இலக்கியம் சார்ந்ததாக இருக்கிறது, நீங்கள் சொல்வது சரியா இல்லை. இல்லை இல்லை வாதிகிறார் சேக்கிழார். என்ன என்று கேட்டால், இந்த சமய சம சமண அதாவது சமயத்தில் நம்முடைய சைவ சமயத்தில் சொல்லக்கூடியகின்ற உயர்ந்த கருத்துக்கள் இருக்கிறது, நீங்கள் சமயத்தை தழுவ வேண்டாம், அது என்ன இருக்கிறது என்று அவர் வாதிடுகிறார். என்ன என்றால், இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றிய திருத்தொண்டர் சுந்தர் தேவாரம் என்கின்ற இந்த தேவாரத்தை அவருக்கு சொல்லுகின்றார். சொல்லுகின்ற போது எதனால் நான் இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார். சொல்லுகின்ற போது அந்த சேக்கிழார் சொல்லுகின்றார், இன்மைக்கும் மறுமைக்கும் இப்பிறவைக்கும் மறுபிறவைக்கும் நாம் என்ன பலன் தர வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பது நம்முடைய சைவ சமயத்தில் நம் பெரியோர்களால் சொல்லப்பட்டது.
அதனால் நீங்கள் அறம் சார்ந்த வாழ்வையை முன்னெடுக்க வேண்டும் என்றார். அதற்கு அனபாய சோழன் சொல்லுகின்றான் சேக்கிழாரிடம், சரி, நான் நீங்கள் சொல்லுகின்ற சுவாசமிக்க இந்த நூலை நான் கற்றுணர்கிறேன். ஆகையால் எனக்கு இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதற்கு பயம் கொண்டு ஐயமுற்று இந்த சேக்கிழார் சொல்லுகின்றார் அனபாய சோழனிடம், அரசே, நீங்கள் சொல்வது சரிதான். நான் முன்னெடுத்து இந்த நூலை உங்களுக்கு சொல்ல வேண்டுமென்றால் நான் இந்த முதலமைச்சர் பதவியில் இருந்து நான் விடுபட வேண்டும் என்றார். சரி, அவர் சொல்வதும் சரியாக இருக்கிறது என்று அனபாய சோழன், சரி, நீங்கள் எனக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி நீங்கள் கற்றுணர வேண்டும், எனக்கு சொல்ல வேண்டும் என்றார். அதற்கு யாரை எங்கு போய் சேர்க்கலாம், எங்கு போய் பார்க்கலாம் என்றால், இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றிய இந்த சுந்தரமூர்த்தினார் சுந்தரமூர்த்தினார் இயற்றப்பட்ட சுந்தர தேவாரம் என்கின்ற தேவாரம் பிரதிகள் முழுமையாக அடையவில்லை. ஏனென்று சொன்னால் அது எப்படி முழுமையாக இரு இருக்கவில்லை என்றால், அவர் கிட்டத்தட்ட கிபி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டு அவர் பிறந்தார். அவர் பாடிய பதிகம் என்றால் நூறு தான் நூறு தான் மூவாயிரத்தி எட்நூறு பாடல்களை இருந்தது. ஏனென்று கேட்டால் நூறு பதிகம் மட்டுமே கிடைத்துள்ளது. அது எப்படி கிடைத்தது, எது என்று கிடைத்தது என்றால் அதற்கு என்ன காரணம் என்றால் இது செவி வழியாகவே வந்திருக்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் என்பவர் இயற்றிய அறுபத்தி மூன்று அறுபத்தி மூன்று தேவாரமும் செவி வழியாக வந்திருப்பதால் இதை எப்படி முன்னெடுக்க வேண்டும், எப்படி தயங்கினார் இந்த இந்த சேக்கிழார், எங்கு போனால் இதற்கான நூலை கற்றுணர வேண்டும், மன்னனுக்கு செவி மன்னனுக்கு சொல்ல வேண்டும் என்று சிதம்பரம் போகின்றார். சிதம்பர சிதம்பர நடராஜரை தரிசிக்கின்றார். அவர் அவர் பாத கமலங்களை பிடித்து அவருடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லுகின்றார் அனிதினமும். இப்படி சேக்கிழார் சொல்ல இப்படி தவமாக கிடந்து வடமாக பெற்றது பெரிய புராணம் எனலாம். அப்படி பெரிய புராணத்தை கற்பதற்காக அறுபத்தி மூன்று நாயன்மார்களை சொல்ல வேண்டும். இறைவனே சொன்னால்தான் இந்த பெரிய புராணத்தை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் புராணத்தை ஏற்ற முடியும் என்று அறிந்தார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இறைவன் திருநாமங்களை சொல்லி அவரை பற்றி கொண்டு ஆயிரங்கால் மண்டம் மண்டபத்தில் வீற்றிருந்தார். உணவு தண்ணி இல்லாமல் வெகு நாளாக சிவனார் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது உலகெலாம் என்கின்ற ஒரு வார்த்தை வந்தது. உலகெலாம் என்ற அந்த வார்த்தையை முதல் வார்த்தையாக கொண்டுதான் இந்த பெரிய புராணம் என்ற பெரிய புராணத்தின் உலகெல்லாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவி நீர்மலை வேலியின் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்ற இந்த முதலடியை எடுத்து அவர் அதன் பின் தொடுத்தார் இந்த சேக்கிழார். சேக்கிழார் இயற்றியது ஒரே நூல் என்னவென்றால் இந்த பெரிய புராணம் மட்டுமே. பெரிய புராணத்தில் அவர் இயற்றிய பெரிய புராணம் இயற்றினார் என்றால் பெரிய புராணம் இரண்டு காண்டங்களாக இருக்கின்றது. பதிமூணு சருக்கங்களும் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களும் கொண்டது. சைவம் சமயம் இலிய இலக்கியங்கள் பதினாறு திருமுறைகள் இருந்தன. அதனுடன் பன்னிரெண்டாம் திருமுறையாக பெரிய புராணம் சேர்க்கப்பட்டுள்ளது. அன்பு நண்பர்களே, இந்த பெரிய புராணம் சேர்க்கப்பட்டு இருப்பதன் காரணம் அவர் இதை எங்கெங்கெல்லாம் திரட்டினார் என்றால் இது எப்படி செல்லரிக்கப்பட்டு, அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றிய ஏ சுந்தரமூர்த்தினால் இயற்றப்பட்ட இந்த தேவாரம் என்ற சுந்தரமூர்த்தினால் இயற்றப்பட்ட தொண்டரடியால் என்ற தேவாரத்தை ஏன் எதற்கு எப்படி செல்லரிக்கப்பட்டது என்ற அந்த விவரத்தை நான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது சிதம்பரத்தில் இருக்கின்ற ஆலயத்தில் இரண்டாம் அறையில் இந்த சுந்தரமூர்த்தினார் இயற்றப்பட்ட இந்த தேவாரம் இருந்திருக்கிறது. இது ஆவது இருந்தது. அவர் எழுநூத்தி முப்பத் ஏழு கிபி எழுநூத்தி முப்பத் எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு வாழ்ந்தவர். ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்த முதலாம் ராஜராஜ சோழன் இந்த தேவாரத்தை எப்படியாவது சைவ சமயத்தை பரப்ப வேண்டும் என்று முனைப்போடு சிதம்பரம் வருகிறார். சிதம்பரம் வருகின்ற போது சிதம்பரத்தில் சிவதம்பரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவாச்சாரியார்கள் என்றக்கூடிய அந்தணர்கள் நீங்கள் எடுக்க வேண்டாம், இந்த அறையை திறக்க வேண்டாம் என்கின்றார். நான் இந்த நூல்களை மக்களிடம் சேர்க்க வேண்டுமே என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதாவது முப்பத்த முப்பத்தெட்டாயிரம் பாடல்கள் கொண்ட அந்த பதிகத்தை எப்படியாவது ஏற்க முடிகின்றார். இல்லை இல்லை, இதற்கு நால்வர வேண்டும் என்றார். நால்வர் என்ற என்றால் இது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், இந்த சமயக்குறவர்களாக நால்வர் வந்தால் ஒழிய நான் இந்த கதவை திறக்க மாட்டேன் என்று அந்த சிவகோச்சாரியர்கள் சொல்ல, அதற்கு கண்ணீர் மல்கிய இந்த ராஜராஜ சோழன் இந்த சிவா சிவ அதாவது இந்த நம்மளுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய சமயக்குறவர்களாக இருந்த நால்வர் எப்படி அழைத்து வரம் என்று திகைத்தான் மன்னன். ஆகையால் அவர்களை சிலவு சிலை வடிவம் கொண்டு எடுத்து வந்து சிவாச்சாரிகள் காண்பித்து இவர்கள் வந்திருக்கிறார்கள், நீங்கள் திறக்க வேண்டும் சொல்லுகின்றான். அதற்கு உடன்பட்டு செவிசாய்த்த இந்த சிவாச்சாரிகள் திறக்கிறார்கள். உள்ளே போய் பார்க்கிறார்கள். பார்க்க முப்பத்தெட்டாயிரம் பதிகங்கள் பாடல்கள் ஆவது பாடல்கள் கொண்ட அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மிகப்பெரிய தமிழ் கடலாக இயற்றப்பட்ட அந்த நூல்கள் எல்லாம் செல்லரிக்கப்பட்டிருந்தது. செல்லரிக்கப்பட்ட நூல் கிட்டத்தட்ட நூறு பதிகம் மட்டுமே கண்டறியப்பட்டது. அது யார் என்றால் ராஜராஜ சோழனால் கண்டெடுக்கப்பட்ட அந்த நூல் இன்று வரையில் இந்த தேவாரம் சுந்தர தேவாரம், அதாவது சுந்தர தேவாரம் என்று இன்று வரையில் அழைக்கப்படுகிறது. அன்பு நண்பர்களே, மீதம் கிடைத்த அந்த நூலை அறுபத்தி மூன்று நாயன்மார்களை கொண்டு எப்படி ஏற்ற வேண்டும் என்று பரிதவிக்கிறார். எங்கெல்லாம் செல்லுகின்றார் என்றால் இந்த சேக்கிழார் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட ஏழாம் நூற்றாண்டு, அதாவது ஏழாம் நூற்றாண்டு, அதாவது ஐந்தாம் நூற்றாண்டுக்கு இவர் வாழ்ந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அங்கு எல்லாம் எங்கு வாழ்ந்தார்கள் என்று சென்று அவர்கள் இருந்த இருப்பிடம் சென்று அங்கெல்லாம் தேடி தேடி சேகரிக்கப்பட்டு பின்பு எழுதப்பட்டார். அதாவது நாட்டுப்புற கலைகளாக இருக்கக்கூடிய எழுதா இலக்கியம் என்னும் நாட்டுப்புற பாடல்களிலிருந்தும் சில கல்வெட்டுகளிலிருந்தும் சேகரிக்கப்பட்ட இந்த நூல்தான் பெரிய புராணம். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷமாக சேக்கிழார் இயற்றப்பட்ட நாலாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு பாடல் கொண்டது. இந்த பாடல்களை தான் நாம் இதுவரையில் நாம் அறு அறுபத்தி மூன்று நாயன்மாராக நாம் சேர்த்து பாடுகின்றோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அக்காலங்களில் பாடல் வரிகளாக இருந்தது. உரைநடை என்பது எப்போது வந்தது? பதினாறாம் நூற்றாண்டில்தான் உரைநடை என்பது இருந்தது. ஓலைச்சுவடியாக இருந்தது பனிரெண்டாம் நூற்றாண்டில். இந்த சேக்கிழார் சேக்கிழார் நாயன்மார் வழியில் வல்லை. அதாவது நாயன்மார்கள் என்றால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சேக்கிழார் இயற்றுகின்ற போது பெரிய புராணத்தை அது முன்னர் இருந்தது என்னென்றால் வெறும் அறுபது நாயன்மார்கள். அறுபது நாயன்மார்களை சுந்தரமூர்த்தி நாயன்மாரை சேர்க்கவில்லை, ஆவது சடைய நாயனாரை சேர்க்கவில்லை, ஆவது இசைஞானிய நாயனாரை சேர்க்கவில்லை. ஆவது தாய் தந்தாயரையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் இந்த நாயன்மார் வரிசையில் இல்லை. இந்த சேக்கிழார் தான் இயற்றினார். சேக்கிழார் இயற்றி அந்த நூல்களை எல்லாம் திரட்டி வந்து நம்முடைய அனபாய சோழனுடைய அனபாய சோழன் அவர் காண வருகிறார்.
இப்போது சேக்கிழார் எப்படி இருக்கிறார் என்றால், அவர் நாயன்மார்களை போன்று அவர் சிவனடியாராக மாறிவிட்டார். முதலமைச்சர் கிடையாது. முன்பு இருந்தவர் தலைமை முதலமைச்சராக இருந்தார். யார் அவையில் என்றால் இந்த அனபாய சோழன் அவையில் இருந்தார். இப்போது அவர் யாராக இருக்கிறார் என்றால் சிவனடியாகவாராக இருக்கிறார். சிவதொண்டே பெரிதொண்டு வாழ்க்கை நெறியொன்று எதிர்கொண்டு வாழக்கூடிய உள்ளம் உணர்வு கொண்டு இருக்கக்கூடிய நாயன்மாராக இருக்கிறார். அறுபத்தி மூணா அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு இவர் இல்லை என்றாலும் அதையெல்லாம் கற்றுணர்ந்து நாலாயிரத்தி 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 இருபத்தெட்டு நாலாயிரத்தி இரநூத்தி இருபத் இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களுடன் இந்த ஏற்றிருக்கிறார் இந்த சேக்கிழார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடு. இது எப்படி ஏற்றினார் என்றால், ஒன்று ஒரு இன்னும் சொல்லப்போனால் சுவாரஸ்யம் நிறைந்தது. திருவாதிரை சிறுவாதிரை சித்திரை மாதம் திருவாதிரையிலிருந்து ஓராண்டு, அதாவது அடுத்த ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை வரும் வரை நாட்களோடு இவர் எழுதி பிரசங்கமாக செய்து கொண்டிருக்கிறார். ஓராண்டு காலம் அதற்கான தெளிவுரையை எழுதி மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதற்காகவே அந்த இந்த அனபாய சோழன் வருகிறான். கண்டுணர்ந்து பாத கமலங்கள் மீது அவரை பட்டத்தி யானையின் மீது ஏற்றி பரிசம் கட்டி அவருக்கு கௌரவித்து இந்த குன்றத்தூரில் இருக்கக்கூடிய குன்றத்தூரில் உள்ள இடங்களையெல்லாம் பவனி வந்து அவருக்கு என்ன பட்டம் அளித்தார் என்றால் உத்தம சோழ பல்லவன் என்ற ஒரு பட்டத்தையே கொடுக்கிறார் இந்த அனபாய சோழன். அன்பு நண்பர்களே, நம்முடைய தமிழ் பெரும் காவியங்களில் நான் ஏற்கனவே சொன்னது இருபத்தி ரெண்டு நாயன்மார்களை பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஆனால் சேக்கிழாரின் வாழ்க்கை வரலாறும் இவர் எடுத்த முன்னெடுத்த விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ளுகின்ற போது பெரும் ஆச்சரியத்தையும் பெரும் தமிழின் மீது அவர் கொண்ட பற்றையும் கெட் பற்றையும் கொட்டு நான் உளமகிழ்கிறேன். சேக்கிழார் என்பவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி மட்டுமே எழுதினார். அதன் பிறகு எந்த நூலையும் அவர் எழுதவில்லை. சிவனடியார்களை பற்றி அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி எழுதினாலும் அடு அதன் பிறகு மற்ற எந்த நூலையும் இந்த சேக்கிழார் எடுக்கவில்லை, தொடுக்கவும் விரும்பவில்லை. அப்படியானால் இதை கற்றுணர்ந்த அனபாய சோழன் அவர் அவர் மக்களிடையே இந்த சைவ சமயத்தை பரப்பினார். அன்பு நண்பர்களே, நாம் இந்த இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்றால், சேக்கிழார் பெருமான் நமக்கு அரும்பாடு பட்டு இந்த பெரிய புராணத்தை ஏற்றி நமக்கு கொடுத்திருந்தாலும் மக்கள் இன்றளவு பெரிய புராணம் என்ன என்று யாது என்று புரியாமல் இருக்கு இருக்கின்ற வரையில் இந்த சைவ சமயத்தை நாம் எப்படி காப்பாற்ற வேண்டும்? இந்த சிவதொண்டராகிய சிவனார்கள் சிவனடியார்களுக்கு நான் இதை ஒரு கதையாக சொல்ல விரும்பவிட்டாலும் நம்முடைய சைவ சமயத்தில் அவர் ஆற்றிய அரும்பாடுகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் உளமகிழ்கிறேன். அவர் மதிக்கத்தக்க திருநாகேஸ்வரம் சென்றுதான் வழிபடுவார். திருநாகேஸ்வரர் மீது அலாதி அன்பு கொண்டார். இன்று அவர் வாழும் காலத்திலேயே குன்றத்தூரில் தான் இருக்கும் ஊரில் திருநாகேஸ்வரம் என்ற ஆலயம் அமைத்து அனிதனும் அவர் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. குன்றத்தூரில் இன்று வரையில் நாம் சென்று பார்த்தால் குன்றத்தூரில் திருநாகேஸ்வரத்தில் அவர் வாழ்ந்ததாகவும் அவருடைய கோயில் சென்றதாகவும் இருக்கிறது. அன்பு நண்பர்களே, நாமும் குன்றத்தூர் சென்றால் திருநாகேஸ்வரம் என்ற ஆலயம் சென்று வழிபடுவது வழிபட வேண்டும் என்று சிவனாடியார்கள் சென்று இக்கதையை சொல்லி நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.